பட்டுக்கோட்டை ஆம்லெட் முட்டை குழம்பு. குழம்பு சாப்பிடும்போது ஒரு முட்டை குழம்பு சாப்பிட்ற ஃபீல் நம்மளுக்கு கிடையாது. என்ன ஃபீல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ற ஃபீல் இருக்குது. மீன் போடாத மீன் ஆம்லேட் குழம்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்குது.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் பட்டுக்கோட்டையில் எப்படி முட்டை மாஸ் நல்லா மாசாக ஃபேமஸாக இருக்கோ அதே மாதிரி பட்டுக்கோட்டையில் ஆம்லேட் முட்டை குழம்பு ரொம்ப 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 ஃபேமஸ்.
முட்டை பட்டு
இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த காலத்தில் பார்த்தோம்னா எல்லா வீட்லேயுமே அந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. இப்போ எல்லாமே கம்மியாயிட்டே வருது.
மாஸ்டர், புதுக்கோட்டைன்னு சொன்னீங்களா பட்டுக்கோட்டைன்னு சொன்னீங்களா?
புதுக்கோட்டையில் முட்டை மாஸ் ஃபேமஸ்ஸு, பட்டுக்கோட்டையில் ஆம்லேட் முட்டை குழம்பு ஃபேமஸ்ஸு.
ஆ, இதை ரீவன் பண்ணி பாருங்க, மாற்றி சொல்லியிருக்காரு.
பட்டுக்கோட்டையில் எப்படி முட்டை மாஸ் நல்லா மாசாக ஃபேமஸாக இருக்கோ,
முட்டை
பட்டுக்கோட்டையில் எப்படி முட்டை மாஸ் நல்லா மாசா ஃபேமஸா இருக்கோ.
முட்டை
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஒவ்வொரு கோட்டையிலையும் ஒவ்வொரு ஃபேமஸ்னா, நாட்டரசங்கோட்டையில் நண்டு ஃபேமஸ்ஸு. ஆனால் இன்னைக்கு வந்து பட்டுக்கோட்டையில் முட்டை ஆம்லெட் குழம்பு ஃபேமஸ்னா.
அந்த காலத்துலலாம் பார்த்தோம்னா இந்த பட்டுக்கோட்டை ஆம்லேட் முட்டை குழம்பு எல்லா வீட்டுங்களையுமே செய்வாங்க. இப்போ நாளடைவில் அது கம்மியாயிட்டே வருது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இப்போல்லாம் உடச்சி ஊற்றியோ வேக வச்சு முட்டை போட்டோ அந்த மாதிரி தான் இப்போ நாளடைவில்.
இல்லை,
பொறுமை இல்லை.
ம்
பொறுமை இல்லை, பொறுமை மட்டும் இல்லைண்ணா, அந்த காலத்தில் இருந்தவங்க இப்போ இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. அவங்க சங்கதிங்க தான் இருக்காங்க.
இந்த பட்டுக்கோட்டை முட்டை குழம்பு பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம இப்போ காரைக்குடி கொண்டு வந்து காரைக்குடியிலேருந்து இந்த உலகம் ஃபுல்லாக, தமிழ்நாடு, இந்தியா, இந்த உலகம் ஃபுல்லாகவே நம்ம காணொலியை மக்களுக்கு காட்டுறோம்.
எல்லாம் பார்சல் போட போகிறார் அண்ணா.
ஓகேவா? சரி, நீ இவ்வளோ பேசுறீங்கல்ல, நான் சேலஞ்சு விட்டா ஆ நடக்குதா இல்லையா பார்க்கலாமா?
ஆ
சவால் சவால் கேத்துறியா?
சவால் விட்டா
இவர் பத்திலியா தான் சொல்ல நடக்குன்ற.
ஆ இப்போதான் நம்ம வந்து சமையல் ஆரம்பிக்க போகிறோண்ணா. இப்போ ஆரம்பிக்கும் போதே மழை வந்துச்சா?
மழை தூரிக்கிட்டு இருக்கு.
தூரிட்டு இருக்கா? சமைக்கும் போது மழை வராது, முடிக்கும் போது மழை வரும்.
மழை வரும்.
இது நான் பத்தினியாக இருந்தால் இது நடக்கும்.
ஆடாங்கப்பா ஐயா, மழை அண்ணா ஏத்துக்கிட்டியா?
நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. நீ சவால் ஏத்திட்டியா இல்லையா?
நான் ஏத்துக்க மாட்டேன்.
வாங்க, தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க.
அடா
பட்டுக்கோட்டை ஆம்லெட் குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம்னு, பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, காட்டு மிளகு, கோழி முட்டை, வெந்தயம், கடுகு, உளுத்தம் பருப்பு கலப்பு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், தக்காளி, மல்லித்தழை, தூள் உப்பு, மரச்சக்கில் ஆட்டின சுத்தமான எள்ளெண்ணெய், புளி கரைசல். நண்பர்களே, இப்போ வந்து ஆம்லெட் குழம்புக்கு ஒரு அரவை மசாலா இருக்கு. அந்த அரவை மசாலா என்ன இருக்குன்னு மாஸ்டர் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
அதாவது ஆம்லேட் குழம்புக்கு இல்லை தம்பி, ஆம்லேட்டுக்கே நம்ம ஒரு மசாலா வந்து போடுவோம்.
ஆம்லெட்டுக்கேவா?
ஆமாம், நம்ம ஸ்டைலெல்லாம் ஆம்லேட் போட்டோம்னு வைங்களேன், நம்ம வெங்காயத்தை பொடியாக வெட்டி, பச்சை மிளகாவை பொடியாக வெட்டி, விருப்பப்பட்டால் கொஞ்சம் மல்லித்தலையோ கருவேப்பிலையோ மஞ்சத்தூளோ போட்டு நம்ம ஆம்லேட் பண்ணுவோம். ஸோ இந்த பட்டுக்கோட்டை ஆம்லேட்டில் ஒரு சில பொருட்களை போட்டு அதை ஒன்றும் பாதியமாக அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சாங்க, பாட்டிங்க இடித்தாங்க. இப்போ நம்ம காலத்தில்
அரைச்சாங்க, மிக்சியில் ட்ரு விட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ அதைத்தான் நம்ம மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி கொண்டு வந்தால் மட்டுமே இந்த ஆம்லேட் குழம்பு செய்ய முடியும். நீங்கள் ஆறு முட்டை எடுத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், நாங்கள் ரெண்டாக கீறினதுனால நாலு சேர்த்துக்கிறோம். நாங்களும் ஆறு முட்டை தான் எடுத்திருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை அப்படியே ஒன்றும் பாதியமாக நம்மளுக்கு அரைச்சிட்டு வரணும். ஆக்ஷன்.
இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயத்துக்கு அரைக்க கொடுத்துருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா
ஒரு மசாலா ஒன்று தயார் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புளி தண்ணியில் நம்ம மீன் குழம்புக்கெல்லாம் சேர்க்குற மாதிரி தூள் வகைகளை சேர்த்து நல்லா கலந்து அது ஒரு பக்கம் வச்சுக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம்.
கரைசல்
ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இதுலேயே குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதெல்லாம் கிராமத்தில் ரொம்ப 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 ஃபேமஸ்.
முட்டைக்கு தேவையான சிங்க சின்ன வெங்காயம் மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதுக்கு முட்டையை சேர்த்து ஒன்றா கலக்கிக்க போகிறோம்.
பட்டுக்கோட்டை ஆம்லேட் மசாலா தயாராக இருக்குது.
ஆமாம்
இந்த நேரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம்.
ஆமாண்ணே. இந்த கலவைக்கு தேவையான அளவு தூளுப்பு
அப்படியே நம்ம ஆம்லேட்டை
மாற்ற போகிறோம்.
எண்ணெயை ஊற்றுறோம். அப்படியே ஒரு காட்டு காட்டுறோம்.
ஒரு சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் ஒரு பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு ரவுண்டாக போட்டுக்கிறேண்ணே.
பட்டுக்கோட்டையிலேருந்து வந்த அண்ணா எங்கே வந்தா? பட்டுக்கோட்டை அண்ணா லைட்டாக ஆயில காட்டிய சும்மா அப்படி ஒரு தடவு, இப்படி ஒரு தடவு, இப்படி ஒரு தடவு.
பட்டுக்கோட்டை ஆம்லெட் நம்ம எப்படி போட்டு எடுத்தோன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அதை வந்து ஒன் பை ஃபோராக கட் பண்ணி வச்சுக்கிறோம்.
நல்லா இருக்கிற ஆம்லேட்டை உடச்சிட்டு பட்டுக்கோட்டை ஆம்லேட்னு போய் சொல்கிறீங்க.
நாங்கள் போட்ட மசாலாவை சொல்கிறோம் தம்பி.
பட்டுக்கோட்டை ஆம்லேட்டுக்கு இன்னும் செய்முறைகள் நிறையா இருக்குது.
இப்போ நம்மளுக்கு ஆம்லேட் தயாராகிடுச்சு. இந்த ஆம்லேட்டுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு, அந்த குழம்புக்கு ஃபஸ்ட் நம்ம உருளி வச்சுருக்கோம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் எள்ளெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்ல மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளை சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீரி, நல்லா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்.
இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே உறிஞ்சி வருதா லேயரா?
ம் கண்டிப்பாக.
இந்த தருணத்தில் ஒரு நாலு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக வெட்டி சேர்த்துக்கணும்.
நான் வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுது. இந்த நேரத்தில் புளி மசாலா தண்ணியை உள்ளே இறக்குறோண்ணா.
ஆஹா, நல்ல ஒரு மணம்ண்ணா. அந்த நல்லெண்ணெயோட மணம், கடுகு, வெந்தயம், சொல்ல வார்த்தையே இல்லைண்ணா.
தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம்.
குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுண்ணா. இந்த நேரத்தில் உப்பையும் மல்லித்தலையும் போட்டு முடிக்கல, அதுக்கு அடுத்தது இன்னொரு ப்ராசஸ் இருக்கு, அதை நம்ம பார்க்க போறோம். தேவையான அளவு உப்புண்ணா.
இந்த டைமு மல்லித்தலையை சேர்த்துக்கிறோம்.
பட்டுக்கோட்டை முட்டை ஆம்லேட்டா குழம்பா நல்லா கொதிக்குதா,
இந்த டைம் பட்டுக்கோட்டை ஆம்லேட்டை நம்ம இறக்க போகிறோம்,
இறக்குறோம்.
ஏ பட்டு கொட்டை அம்பாளே,
அதுக்கு மேலே வரி தெரியல எங்கள் மாப்பிள்ளைங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே பாடிக்கிங்க.
ஆம்லெட் இருக்கிறது நம்பாளே.
அவ்வளோதானு போயிடாதீங்க. நாங்கள் ருசிக்கிறத நீங்கள் ரசித்து பார்க்குறீங்க.
ஆம்லெட் நம்மளுக்கு உடையாம வரணும். அதுக்கு சும்மா இப்படி தட்டி விட்டு சும்மா இப்படி.
ஆம்லேட் ஊறணுமா?
ஆமாம், கண்டிப்பாக ஊற ஊற தான் அதோட ருசி உங்களுக்கு மீன் மாதிரி கிடைக்கும். அவ்வளோதானே, பட்டுக்கோட்டை முட்டை ஆம்லெட் குழம்பு தயாராகிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி சுவைக்க போகிறோம்
சுவைக்க போகிறோம்ல,
சுபிக்க போகிறோம்.
சுவைக்க போகிறோம்.
சுவைக்க சுவைக்க போகிறோம். முட்டை குழம்பா அப்படியே பட்டுக்கோட்டை பங்காளிக்கு ஊற்றாம அப்படியே இந்த பக்கம் வந்து இவருக்கு ஊற்றுறோம். என்ன
பட்டுக்கோட்டை பாரம்பரியமான முட்டை குழம்பு இப்போ நாங்களும் எங்கள் மாஸ்டரும் சேர்த்து சாப்பிட போகிறோம்.
ரெண்டு பேருமே பேர் தப்பாக சொல்லியிருக்காங்கண்ணா. பட்டுக்கோட்டை ஆம்லேட் முட்டை குழம்பு.
ஐயோ மன்னிச்சு.
பட்டுக்கோட்டை முட்டை குழம்புல ஆம்லேட் அப்படியே சும்மா நல்லா ஊறி இருக்கு. இப்போ அதே நம்ம அப்படியே உள்ளே விட்டுக்கலாம்.
எனக்கு இந்த ஆம்லேட் தான் முக்கியம். காரணம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இது மருத்துவ குணம் மிக்க ஒரு ஆம்லேட்டு. ஃபர்ஸ்ட்டு சொன்னோம்னா சின்ன வெங்காயம், ரெண்டாவது சொன்னோம்னா மிளகு.
இல்லை முதல்ல இல்லை, ஆமாண்ணா
மேல மூணு மிளகு இருந்தால் எதிரி வீட்டுக்கு கூட போயிட்டு வரலான்னுவாங்க. அந்த மாதிரி மிளகெல்லாம் நம்ம நம்ம நார்மலாக செய்யும் போது என்ன பண்ணுவோம், மிளகை தூவும், மிளகு தூளை. ஆனால் இந்த பட்டுக்கோட்டை ஆம்லேட்டுக்கு மிளகு அப்படியே ஒன்றும் பதியமாக இடித்து போட்ட அந்த சிறு காரத்தோட குழம்போட ஜூஸியோட நல்லா இருக்குண்ணா. குழம்பு சாப்பிடும்போது ஒரு முட்டை குழம்பு சாப்பிட்ற ஃபீல் நம்மளுக்கு கிடையாது.
என்ன ஃபீல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ற ஃபீல் இருக்குது. ஏன்னா மீன் குழம்புல தான் இந்த புளிப்பு அந்த மசாலாலாம் கரைச்சி சேர்ப்பாங்க கிராமத்தில். அதனால அந்த மீன் குழம்போட ஃபீல் இருக்குது, சுவை இருக்குது. முட்டை சாப்பிடும் போது மீன் போடாத மீன் ஆம்லேட் குழம்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்குது.
ஆம்லெட் நீங்களும் ஹோட்டலில் போட்டாலும் வீட்டில் போட்டாலும் மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. சும்மா வேற லெவலில் வேற லெவலில் இருக்கும். சும்மா சூடாக பட்டுக்கோட்டை முட்டை ஆம்லெட் குழம்பு சும்மா தரமாக வந்திருக்குது. தரமாக நாங்களும் சாப்பிட்டோம். மேலே மானம் அதை விட கூலிங் படுத்த வந்துன்னு இருக்குது. இப்போ நம்ம ஆரம்பித்து சாப்பிட்டோம். நீங்களும் அமக்கலமாக உங்கள் வீட்டில் குதூகலமாக இந்த மாதிரி மழையில் சூடாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க,
ஷேர்
பண்ணுங்க, கமெண்ட்
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
Facebookலயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜ் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Instagramலயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜ் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.